வணக்கம் friends, welcome to my channel. நாம் உடனடியாக செய்யக்கூடிய இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷான தக்காளி குழம்பிற்கு மூன்று தக்காளி பழம் சோம்பு சேர்த்து மிக்சியில் அரைத்து கொள்ள வேண்டும். நாம் தக்காளியை இப்படி நன்றாக அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்க வேண்டும். நாம் கடுகு ஜீரகம் பொரியவும் பொடியாக நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். இதனுடன் கறிவேப்பிலை சிறிது சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் பொடியாக நறுக்கிய இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். இந்த அளவு நாம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது தக்காளி குழம்பிற்கு தேவையான உப்பை நாம் சேர்த்து விடலாம். நாம் கல்லுப்பே சேர்த்து கொள்ளலாம். நாம் தண்ணீர் ஊற்றுவதால் கரைந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பூண்டு அனைத்தும் பொன்னிறமாக வதங்கவும் நாம் அரைத்து வைத்துள்ள தக்காளி சாறை சேர்த்து விடலாம். இந்த அளவு நிறம் மாறவும் நாம் சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சாறை சேர்த்து அதனுடன் அரை டம்ளர் தண்ணீர் கலந்து ஊற்றிவிடலாம். நாம் மிக்சி ஜார் கழுவின தண்ணீரையே ஊற்றி விடலாம். இந்த அளவு தண்ணீர் போதுமானது. இப்பொழுது நன்றாக ஒரு கொதி வரவும் இதனுடன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்க்க வேண்டும். இப்படி கொதிக்கும் பொழுது நாம் மஞ்சள் பொடியும் மசால் பொடியும் சேர்த்து விடலாம். இதற்கு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சரியாக வரும். நாம் ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டதால் இந்த அளவு போதுமானது. மசாலா இப்படி நன்றாக கொதி வரும் வேளையில் நாம் சிறிதளவு வெல்லம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு துண்டு வெல்லத்தை நாம் சேர்த்து நன்றாக கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிடம் நன்றாக கொதி வரவும் நாம் மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். தக்காளி குழம்பு நன்றாக எண்ணெய் பிரிந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் மல்லி இலை தூவி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம்.
இப்பொழுது வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷான தக்காளி குழம்பு ரெடி. இதை நாம் சுட சுட இட்லியை தோசையுடன் சாப்பிட்டோம் என்றால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மினி தோசையாக ஊற்றி இந்த தக்காளி குழம்பும் தேங்காய் சட்னியும் வைத்து கொடுத்தால் குழந்தைகள் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த சுவையான தக்காளி குழம்பை நாம் மிக விரைவில் செய்துவிடலாம். Thank you friends.